Welcome to S R K families. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு கிலோ சிக்கன் வச்சு சிக்கன் பிரியாணி செஞ்சு காட்டினாங்க. இந்த பிரியாணி என்னோடய அக்கா செய்து காட்டினாங்க. எப்படி செஞ்சாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போது பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சிட்டாங்க. இப்போ பிரியாணி ரெடி பண்ண போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஆயில் ப்ளஸ் நெய் விட்டு காஞ்சதும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததும் அதோட பிரியாணி இலை ஒரு ஏழு வெங்காயம், ஒரு பத்து பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஏழு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்காங்க. பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்காங்க. இப்போ நல்லா இது கிளறி விட்டாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. அதோட ஒரு எட்டு தக்காளி பழம் அதையும் நல்லா கட் பண்ணி அதோட சேர்த்துக்கிட்டாங்க. அதோட அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதங்கி வர வரைக்கும் கிளறி விட்டாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் கிளறி விட்டாங்க. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்ததும் பிரியாணிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கரம் மசாலா, ஃபுட் கலருக்கு வந்து இவங்க மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதும் இரநூறு கிராம் தயிரும் அதையும் சேர்த்து அதையும் நல்லா வந்து கிளறி விட்டாங்க. இப்போ எல்லாம் வதங்கி வந்த பின்னாடி சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு கிலோ சிக்கனை சேர்த்துருக்காங்க. சிக்கனை சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டு வாட்டி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாருங்கள், சிக்கன்லேருந்து அப்படியே தண்ணி பிரிஞ்சு வருது. இப்போ நல்லாவே சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி பத்து டம்ளர் தண்ணி சேர்த்துருக்காங்க. அஞ்சு டம்ளர் ரைஸ்க்கு பத்து டம்ளர் தண்ணி. பட்டு தண்ணி சிக்கனில் இருந்ததுனால ஒரு டம்ளர் தண்ணி குறைச்சிட்டாங்க. ஒம்பது டம்ளர் தண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. நல்லா தண்ணி கொதி வந்தோடனே அதோட ரைஸ் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த ரைஸ் வந்து புல்லட் ரைஸ். இதில் பிரியாணி செஞ்சால் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அரிசி போட்டதும் நல்லா கிண்டி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ திறந்து பார்த்தா பாதி தண்ணி முடிஞ்சுது. பிரியாணி நல்லா தண்ணி இழுத்துட்டு ரைஸ் இப்போ பாதி வந்ததுனால தம் போடுறாங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்கும் அக்கா வீட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்புறம் பிரியாணி இருந்தால் அதோட சைட் டிஷ் வேணும்ல, அதுக்கு தயிர் பச்சடி செஞ்சாங்க. வெங்காயம், தயிர், இதோட உப்பு மிக்ஸ் பண்ணி ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிரியாணியோடு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.